வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிறைய பேர் கேட்டது, ப்ரோ ஃபைனலி வந்து கோடி ரோட்ஸும் ஜான்சனா வந்து இன்டர்வியூ வச்சு பேசிட்டாங்க, அதில் என்ன பேசினாங்க அப்படிங்கிறத தமிழில் போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. நானும் பார்த்தேன், நிறைய எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது. ஆனால் நமக்கு தேவை பாயிண்ட் தானே. இவங்க கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் பேசியிருக்கானுங்க. ஹாய் சாப்பிட்டியா வச்சியா அதெல்லாம் தேவையில்ல. முக்கியமாக john cena பேசுனதை பற்றும் இதில் வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மூலியமாக தினமும் போடுற ரெஸ்லிங் செய்யல தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. Cody Rhodes வந்த உடனே பார்த்தீங்கன்னா sixty seventeen time world champion is the legacy leader John Cena அப்படின்னு சொல்லிட்டு ஜான்சனாவை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. முதல் கேள்வியை எதை பற்றி கேட்குறாருன்னா, ஜான் நம்ம மொதல் கேள்வியை வந்து நமக்குள்ளே இருந்து ஆரம்பிப்போம். டிராவிஸ் ஸ்காட் ராக், இது நீ ஆல்ரெடி வந்து ஒரு ஷோவில் வந்து சொல்லிட்ட, அதில் சில கருத்துக்கள் முரண்பாடாக இருக்குது, அதை இந்த இடத்துல விளக்க முடியுமா அப்படின்னு சொல்லும்போது ஜான்சன் ஆஃப்கோர்ஸ் ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. டிராவிஸ் ஸ்காடும் ராக்கும் வந்து உனக்கும் எனக்கும் நடக்கிற மேட்ச்சில் இடைப்பட்ட இதில் வந்தது I appreciate, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் டபிள்யூ தேர்ந்தெடுத்த வழிமுறை எனக்கு பிடிக்கலை. அவங்க ஒன் டைமுக்காக மட்டுமே, அதாவது இதை ஸ்டோரிக்காக இல்லாமல் ஒன் டைமாக டெவலப் பண்ணது பிடிக்கல. அதாவது என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த ஸ்டோரியில் இவங்க ரெண்டு பேருமே என்னெல்லாம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி டபிள்யூ என்கிட்ட கலந்துரையாடி பேசலை. ராக் உங்ககிட்ட வருவார், டிராவிஸ் ஸ்காட் வருவார் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க தவிர்த்து நெக்ஸ்ட் லெவல் எப்படிங்க அப்படிங்கிறத பற்றி என்கிட்ட சொல்லலை. கிரியேட்டிவ் டீம் கிட்ட சரி ராக்கும் சரி டிராவிஸ் ஸ்காடும் வந்துட்டாங்களே, அடுத்து அவங்க எப்போ வருவாங்க அப்படின்னு கேட்டால் நோ ரெஸ்பான்ஸ். அதை பற்றி மேனேஜ்மெண்ட் எதுவுமே சொல்லலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு அந்த ஆன்சர் ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் நீயும் நானும் ஒரு டைம் சேர்ந்தே கேட்டோம். அப்போ டபுள் மேனேஜ்மெண்ட் சொன்னாங்க, அவங்க ரெண்டு பேரும் வரமாட்டாங்க, நீங்களே இந்த ஸ்டோரியை பார்த்துக்கோங்க அப்படிங்கிறது. அது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. அப்புறம் ராக்கியும் டிராவிஸ் ஸ்காடையும் எதுக்கு கொண்டு வந்தீங்க? அவங்க இல்லாமே நான் ஹீல் கேரக்டர் பண்ணியிருப்பேனே, இல்லாமே நானும் கோடி ரோட்ஸும் வந்து ரெசல்மேனியாவில் சண்டை போட்டிருப்போமே, தேவையில்லாத இந்த விதை எதற்கு அப்படின்னு நான் கேட்டேன். ராக்கால் வர முடியாது, டிராவிஸ் ஸ்காடை கொண்டு நீங்கள் ரெசல்மேனியாவில் வைக்கும்போது எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் டிசப்பாயின்மெண்ட் ஆகிட்டு. எனக்கு டிராவிஸ் ஸ்காடை பிடிக்கும், ஆனால் டிராவிஸ் ஸ்காட்டுக்கிட்டே சொன்ன விஷயம் என்னென்னா, டபிள்யூ வந்து நீ வருவாருன்னு சொல்லி என்கிட்ட சொல்லலை. எலிமினேஷன் சேம்பரில் இப்படிலாம் நடக்குதுன்னு லாஸ்ட் டைமே என்கிட்ட சொல்கிறாங்க. நான் ஒரு லெகசி ரெஸ்லர் பெரிய ஆள் அப்படிங்கிறத பற்றிலாம் நான் பேசலை, என்ன மதித்து அவங்க பேசலை அப்படிங்கிறது எனக்கு வருத்தம் அப்படிங்கிறத நான் டிராவிஸ் ஸ்காட்டே சொல்லிட்டேன். அப்போ நான் அவர்கிட்ட டபிள்யூ பற்றி என்ன சொன்னேன்னா, இப்போ உள்ள management full and fully fuck பண்ணதுக்கு தான் லாய்க்கு இருக்கிறாங்க, மற்றபடி எதுக்குமே மேனேஜ்மெண்ட் பொறுப்பு இல்லை. அதாவது நான் இப்போ ட்ரிபிள் ஹெச் கிட்ட பேசணும்னா ட்ரிபிள் ஹெச் வந்து கிரியேட்டிவ் ஹெட்டுக்கிட்ட பேசுங்கன்னு சொல்கிறாரு, கிரியேட்டிவ் ஹெட்ஸ் என் கீழே இருக்கிற ஸ்கிரிப்ட் ரைட்டர்கிட்ட பேசுங்கன்னு சொல்கிறாங்க. நான் இப்போ யாருக்கிட்ட பேசுவேன்? ஒரு முழுமையான மரியாதை மிந்தி இருந்த ரெஸ்லிங் கம்பெனி மாதிரி இப்போ எனக்கு கிடைக்கல, அது வருத்தம் தான் அப்படிங்கிற மாதிரி ஜான்சனா ஃபஸ்ட்டு பாயிண்ட்டை பேசிட்டார்.
அடுத்தது இந்த உங்கள் ரிட்டையர்மெண்ட்டில் ஃபேவரட்டாக எதை கேட்டீங்க அப்படிங்கும்போது அவர் வந்து சவுதி அரேபியாவில் நடந்த மேட்சை பற்றியும், சவுதி அரேபியாவில் சிஎம் பங்க் பண்ண பெஸ்ட்டு மூமெண்ட் ரசலிங்கை பற்றியும், அவருடைய மைக் ஸ்கில்லை பற்றியும் அவர் வந்து பெருமையாக பேசுகிறாரு. அதாவது john cena எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறாருன்னா, சிஎம் பாங்கோடைய ப்ரீ ஷோ ப்ரொமோ வந்து சவுதி அரேபியாவில் சூப்பராக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் சிஎம் பாங் ஒரு பெஸ்ட்டு ரெஸ்லர் அப்படிங்கிற மாதிரி சொன்னது மட்டும் இல்லாமல் சிஎம் பாங் ஒரு பெஸ்ட்டு மனுஷன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன் அப்படி சொல்கிறீங்கன்னு கேட்கும்போது, டபிள்யூபிள்யூல நான் என்ன தான் இவ்வளோ நாள் ஒர்க் பண்ணியிருந்தாலும் எனக்கு தைரியமாக கேட்குற ஒரு தருணம் அப்படிங்கிறது இல்லை. ஏதாவது சொன்னாங்கன்னா ஓகே ஆ சரி அப்படிங்கிற மாதிரி. சவுதி அரேபியாவில் எனக்கு ஒரு மணி இன் the bank holder கூட ஒரு மேட்ச் வச்சுருந்தாங்க. ஸோ அப்போ கண்டிப்பாக அந்த மணி இன் த பேங்கில், அதாவது அந்த நைட் ஆஃப் சாம்பியனில் செத்ரோலன்ஸுக்கும் ஜான்சனாவுக்கும் தான் டபிள்யூ பிளான் போட்டு வச்சுருந்துருக்கானுங்க. ஸோ அது நடக்கலை. ஸோ அந்த டைமில் சிஎம் பாங்கிட்ட நான் சொன்ன விஷயம் என்னென்னா, பாங் நான் உன் கூட தான் மேட்ச் விளையாட ஆசைப்பட்றேன், இது அவங்க டியூக்குன்னு சொல்கிறாங்க, டிஸ்குவாலிஃபை சொல்கிறாங்க, அப்படி முடிச்சிடலாங்கிறாங்க. எனக்கு அந்த மேட்ச் இன்ட்ரெஸ்டிங் இல்லை, எனக்கு ஓன் கூட தான் விளையாடணும் ஆசையாக இருக்குது. ஆனால் டபிள்யூ மேனேஜ்மெண்ட் மிந்தி மாதிரி இல்லை, எல்லாருக்கிட்டேயும் சொல்லணும், அப்படி சொல்லணும், இப்படி சொல்லணும்னாங்க. இங்கே சிஓவை பார்க்க சொல்கிறாங்க, சிஓ ட்ரிபிள் ஹெச் வந்து உங்களுக்கு பிடிக்கலைன்னா நீங்கள் கரெக்ஷன் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறாங்க. கரெக்ஷன் டீமுக்குள்ளே போனால் அது இப்படி இப்படின்னு சொல்கிறாங்கன்னு சொன்ன உடனே சிஎம் பாங் டேரக்ட்லி இதை ஹேண்டில் பண்ணார் அப்படின்னு சொல்கிறாரு. சிஎம் பாங் டேரக்ட்லி டபிள்யூ மேனேஜ்மெண்ட்டை போயிட்டு எனக்கு சீனா கூட தான் நைட் ஆஃப் சாம்பியனில் வேணும்னு சொன்னார். ஒரு ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுன் சவுதி அரேபியாவில் நடக்கும்போது சிஎம் பாங் என்னுடைய டாக்டர் ஆஃப் டக்கனாமிக்கே அந்த கேரக்டரோடையே வந்திருப்பார். அந்த டைமில் தான் என்கிட்ட சிஎம் பாங் ஒரு விஷயம் சொன்னார். இந்த இடத்துல நான் ஒரு பெஸ்ட்டு ப்ரோமோ பேசுகிறோம்ல, அதுக்கு காரணம் நீ தான். ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நீ என்னை அட்டாக் பண்ணிவிட்டு என்னுடைய பைபாம் ஸ்பீச்சை நீ பேசியிருப்ப, அதே மாதிரி இந்த டாக்டர் ஆஃப் டக்கனாமிக் கேரக்டர் நான் பேசணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன், டபிள்யூ மேனேஜ்மெண்ட்டை கேட்டேன். ஸோ அப்போ தான் எனக்கு சிஎம் பாங் சொல்லும்போது தெரியுது, சிஎம் பாங் டபிள்யூபிள்யூல கான்ட்ராக்ட் போடும்போதே நான் டேரக்ட் இன்வால்மெண்ட்டாக நான் ஒரு ஸ்டோரி எனக்கு பிடிக்கலன்னா இந்த மேனேஜ்மெண்ட் டிகே குரூஸாக மாறிட்டு, ஆனால் நான் ட்ரிபிள் ஹெச்சில் ஹேண்டில் பண்ணால் அந்த ஸ்டோரி மாறணும், அதை ட்ரிபிள் ஹெச்சை டேரக்ட்லி அவர் வந்து டிஸ்கஸ் பண்ணணும்னு சொன்னார். ஆனால் நான் இத்தனை வருஷம் ஒர்க் பண்ணாலும் ட்ரிபிள் ஹெச்சோ அல்லது மற்றவங்ககிட்டலாம் கேட்க மாட்டேன், ஓகே சரி மாற்றி. ஆனால் சிஎம் பாங் என்னுடைய கோரிக்கையை ஏற்று அந்த சோ ஸ்டோரி டோட்டலி மாற்றினார். உண்மையிலேயே சொல்லணும்னா அந்த சவுதி அரேபியாவில் நடந்த விஷயத்துக்கு முழுக்க முழுக்க காரணம் சிஎம் பாங் தான் அப்படிங்கிற மாதிரி பாராட்டியிருக்காரு. அண்ட் சவுதி அரேபியா கலாச்சாரத்தை போற்றும் விதமாக நானும் சிஎம் பங்கும் ஒரு மேட்ச் கொடுத்தோம் அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்காரு. ஸோ காய்ஸ், சிஎம் பங்க் டபிள்யூ எது நினச்சாலும் நடக்கும், அதை மாற்றுவான் அப்படி சொல்லிட்டு தான் டபிள்யூக்கு வந்திருக்கான் அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்தது ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி சொல்கிறாரு. அதாவது சில பேரை வந்து என்னால் மன்னிக்க முடியாது. அது யாருன்னா ஸ்டோன் கோல்டு. ஸ்டோன் கோல்டு வந்து என்கிட்ட ஒருக்கா சொன்னால், அதாவது இந்த இடமெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி மாதிரி இல்லையே, நான் இருந்த மாதிரி இல்லையே அப்படின்னு. அப்போ Cody Rhodes கேட்காரு, நீங்கள் சொல்கிறது புரியல. அதாவது ஸ்டோன் கோல்டு இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வரும்போது, ரெசல்மேனியாவுக்கு வரும்போது சில இடங்கள் காலியாக இருந்தது. அதை பார்த்து ஸ்டோன் கோல்டு தன்னை கர்வமாக ஏற்றி ஒரு விஷயம் சொன்னார். நான் சண்டை போடும்போது இந்த அரங்கமெல்லாம் வந்து க்ரௌடு ஃபுல்லாக இருந்தது, இந்த சீட்டு வந்து காலியாக இருக்கும்ல, அந்த சீட்டு காலியாக இருக்குன்னு சொல்லிட்டு டபிள்யூ மேனேஜ்மெண்ட் என்ன பண்ணாங்கன்னா பிளாக் கலரில் இருக்கிற சால்வையை அங்கங்கே போர்த்தி வச்சுருந்தாங்க. wrestlemania நடந்த அந்த டர்ணத்தில் நம்ம ஸ்டோன் கோல்ட் ஸ்டீவ் ஆக்சன்னா அட்டண்டன்ஸ்க்காக தான் கூட்டிருந்தாங்க. ஆனால் அட்டண்டன்ஸை கேவலப்படுத்தினார் ஸ்டோன் கோல்ட். அங்கங்கே கருப்பு துணியை போட்டு மூடி வச்சுருக்கீங்க, நான் ஒருவேளை இந்த டைமில் ரெஸ்லிங் பண்ணியிருந்தேன்னா இந்த கருப்பு துணி இருக்க இடத்துலலாம் ஆடியன்ஸ் வந்திருக்கும், மிந்தியை விட கம்மியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஸ்டோன் கோல்டு வந்து அதை கிண்டல் பண்ணி பேசினார். அதுக்கு டபிள்யூ மேனேஜ்மெண்ட்டில் ஒரு சில பேர் சொன்னாங்க, நீங்கள் இருக்கும்போது ரெசல்மேனியாவுடைய capacity twenty to thirty thousand, இப்போது நாங்கள் சிக்ஸ்டீன் தௌசண்ட் மேலே போயிருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கு ஸ்டோன் கோல்டு வந்து கோச்சிக்கிட்டாரு. என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்டோன் கோல்டு பேசினது தப்பு, அதுக்கு தான் டபிள்யூ வந்து பதிலடி அடித்தாங்க. ஏன்னா இருபதனாயிரம் ஆடியன்ஸ் இருக்கிற கெப்பாசிட்டியுடைய ஒரு மேடிசன் ஸ்கொயர் கார்டனில் மேட்ச் நடக்கும்போது அங்கே கருப்பு துணிகளை போர்த்த வேண்டியது அவசியம் இல்லை. ஆனால் ஒரு லட்சம் ஆடியன்ஸ் உட்கார வேண்டிய ஒரு ஸ்டேடியத்தில் டபிள்யூ அறுபதனாயிரம் ஆடியன்ஸ் வந்தாங்கன்னா மிச்ச இடம் காலியாக கிடக்கும். அங்கே அவங்க கருப்பு துணியை போத்துறது சகஜமான விஷயந்தான். ஆனால் அதை ஸ்டோன் கோல்டு கர்வமாக பேசினார், தான் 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 இல்லைனா இந்த ரெஸ்லிங் கம்பெனி நடக்காது அப்படிங்கிறத. இதை நானும் சரி நீயும் சரி பங்கா இருக்கட்டும் எல்லாருமே வந்து பேக் சீட்டில் கேட்டுட்டு இருந்தோம். எனக்கு இந்த ரெஸ்லிங் கெரியரில் ஒருத்தருடைய கேரக்டரை பார்த்து கொஞ்சம் வெறுப்புறமாக இருந்ததுன்னா அது ஸ்டோன் கோல்டு தான். ஸ்டோன் கோல்டு முன்னாடி மாதிரி இல்லை, இப்போ அவனுக்குள்ள ஒரு கர்வம் வந்துருச்சு. ஈவன் அந்த ஷோக்கு வர்றதுக்காக அவன் கிரெடிட் பண்ண பேமெண்ட், அதாவது ஆடியன்ஸ் இவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான கிரெடிட்டுக்கான பேமெண்ட் பல விஷயங்களில் அவர் வந்து அதிகமாக கேட்டார். ஈவன் லோகன் பால் கூட ஸ்டோன் கோல்ட்டை கூப்பிட்டாரு, அதுக்கு நூறு கோடி ரூபா கேட்டார். அதெல்லாம் ஓவராக இருந்தது. Even W top super star ஒரு வருஷத்தில் பாதி சம்பாதிக்கிற ரூபாயெல்லாம் கேட்டார்.
ஸோ ஸ்டோன் கோல்டு பேசுனது தப்பு அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தார். ஸோ அவர் பேசுனதை நான் ஆல்ரெடி ஸ்டார்டிங்கில் இங்கிலீஷில் போட்டேன், அதுக்கப்புறமா தமிழில் போடுவோம்ல, முக்கியமான விஷயங்களை பேசியிருக்கேன். ஆ சொல்ல சொல்ல மாட்டேனே. அவர் இன்னொரு விஷயம் சொன்னார், என்ன தெரியுமா? அந்த கருப்பான துணிகள் இருக்குல்ல, அந்த கருப்பான துணிகளில் ஆடியன்ஸை வர வைக்கிறது ஸ்டோன் கோல்டுக்கு எப்படிப்பட்ட விஷயம் தெரியுமா? மயிரை பிடுங்குற விஷயமா. மயிரை பிடுங்குற நேரத்தில் ஆடியன்ஸை ஃபுல்லப் பண்ணிடுவாராம். அந்த அளவுக்கு கர்வமாக பேசியிருக்காரு, தான் தான் இல்லைன்னு. அடுத்து கோடி சொல்கிறாரு, இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் முடிஞ்சோன்னா நீங்கள் திருப்பி டபிள்யூக்கு வந்துடுவீங்க, ரெஸ்லிங் பண்ணுவீங்கன்னு சொல்கிறாங்களே, நீங்கள் ரிட்டையர்மெண்ட் வந்து ஃபேக்கா அப்படின்னு கேட்கும்போது ஜான் சொல்கிறார், நான் ரெஸ்லிங் பண்ணணும், ஆனால் அது எனக்கு ஒத்து வரல, எனக்கு மெடிக்கல் ரீதியாக நிறைய பிரச்சனைகள் இருக்குது, எனக்கு முதுகு வளைஞ்சிருக்குது, என் ஒய்ஃப் கஷ்டப்படுறா நான் சண்டை போடுறதை நினச்சி, ஆனால் அவளுக்கு டபிள்யூடிக்கு நான் வரணும் அப்படிங்கிறது ஆசை, டபிள்யூ மேனேஜ்மெண்ட்டுக்கும் நான் வெளியில் போகக்கூடாது அப்படிங்கிற எண்ணம். ஸோ நான் வந்து அம்பாஸ்டராக டபிள்யூபியில் ஒர்க் பண்ணுறேன். இந்த அம்பாஸ்டர் கான்ட்ராக்ட் அப்படிங்கிறது ஃபைவ் இயர். இதில் டபிள்யூ வந்து என்னை எப்போ கூப்பிட்டாலும் நான் வருவேன், எந்த ஷோ கூப்பிட்டாலும் வருவேன். அப்போது கோடி சொல்லார், இந்த மேனேஜ்மெண்ட் ரோல் மேனேஜ்மெண்ட் ரோலோ அல்லது டபிள்யூபிள்யூ செக்யூரிட்டி ரோலோ அல்லது டபிள்யூபிள்யூல வந்து ரிங் அனௌன்சர் ரோல் கூட நான் பண்ணதுக்கு தயாராக இருக்கேன். அதுக்கு டபிள்யூபிள்யூ வாய்ப்பு கொடுக்குறேன். டபிள்யூபிள்யூ வந்து அந்த மாதிரிலாம் நான் கொடுக்கறதுக்கு அவங்க வந்து மனசார நினைக்கல. அவங்க என்ன வந்து ஒரு லெகசி லீடராக, ஒரு ஷோ நடக்குதுன்னா அதில் இவ்வளோ ஆடியன்ஸ் வந்திருக்காங்கன்னு சொல்கிறது ஆளாக, இல்லாட்ட ஒரு குட் ஸ்பீச் கொடுக்குற ஆளாக தான் நான் இருக்கிறதுக்கு நினைக்கிறாங்க, என்னை வேஸ்ட் பண்ண நினைக்கல. அந்த வகையில் நான் டபிள்யூபிள்யூ பாராட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இன்னும் நிறைய விஷயங்கள் பேசினார், அதை பார்ட் டூவில் பார்க்கலாம் மக்களே.